அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய அனைத்து மாணவர்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமி அன்னைக்கு நம்ம C O A எக்ஸாமுக்கான எயித்து பேட்ச் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான வேலிடேட் வந்து ரெண்டே ரெண்டு நாள் தான் கொடுக்க போறோம். அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் மூணு அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நாலாம் தேதி இந்த பேட்ச் அப்படின்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த பேட்ச் சம்பந்தமான ஏ டு இசட் டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவுல நான் டீட்டெயில சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Computer on office automation வந்து பிரைவேட் கேண்டிடேட்டாவும் கண்டிப்பான முறையில எழுத முடியும். அதற்கான கைடன்ஸை தான் எங்களுடைய டீம் சார்பாக நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எட்டாவது பேட்ச் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த C O A exam பொறுத்தளவுல நம்மளுக்கு ரெண்டு விதமான எக்ஸாம் இருக்கும். ஒன்று தியரி எக்ஸாம், இன்னொன்று வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது மாதிரி இருக்கும். இந்த தியரி எக்ஸாமுக்கு நம்ம என்ன மாதிரி சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியரிக்கான எல்லாத்துக்குமே சிலபஸ் இருக்கு. அந்த தியரிக்கான சிலபஸ் வைஸ் நம்ம வீடியோ கிளாஸஸை நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அதை நீங்க கோ த்ரூ பண்ணீங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கல் நோட் எழுதுறதுக்கான சப்போர்ட், பிடிஎஃப் ஃபைல் எப்படி நீங்க எழுதணும், அவுட்புட் எடுத்து எப்படி ஒட்டணும், இந்த மாதிரியான ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துருவோம். எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டதுல இருந்து உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு சர்டிபிகேட் வர்றது வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது எங்களுடைய டீம் சார்பாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இந்த computer on office automation exam எழுதுறதுக்கான eligibility அப்படி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் எக்ஸாம்ல ஏதாவது ஒரு லோயர், அதாவது தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஏதாவது ஒரு லோயர் இதை கிளியர் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டுமே போதுமானது. அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமுக்கு எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இந்த C O A எக்ஸாமை நீங்க வந்து ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல போய் நீங்க வந்து படிக்க போறீங்க அப்படின்னா இதற்கான சார்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் வரைக்கும் அதிகபட்சமா சார்ஜ் பண்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து சார்ஜ் பண்ணல. ஓவராலா இந்த computer on office automation online class, online guidance ப்ரோக்ராமுக்கு நாங்க ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் சார்ஜ் பண்றோம். இதுல உங்களுக்கு தியரிக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். எப்படி நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். நீங்களாவே அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம் ஃபீஸை நீங்களாவே பே பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் நோட் வாங்கி எங்கே நீங்க எழுத ஆரம்பிக்கணும், எதுல டேட் போடணும், எல்லா விதமான டீட்டெயிலுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ப்ராக்டிக்கல் நோட்டை நீங்க எப்ப போய் சப்மிட் பண்ணணும், அதுக்கடுத்து தியரி எக்ஸாம் வந்து எப்ப நடக்கும், இந்த மாதிரியான பேசிக்கான எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு பக்காவா நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. கடந்த முறை நடந்த C O A எக்ஸாம்ல வந்து நிறைய மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிஸ்டிங்ஷன்ல கிளியர் பண்ணிருக்காங்க. அதற்கான ரிசல்ட் வீடியோவையும் இந்த வீடியோ பதிவுல நான் தொடர்ச்சியாக ஆட் பண்றேன்.
அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கான பேமெண்ட் லிங்க், அதுக்கப்புறம் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அதற்கான நம்பர், ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number, இதை டைப் பண்ணிட்டு அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர், ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான், அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கிளாஸஸ் அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதற்கான எக்ஸாம் எப்ப வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் எண்டு அப்படின்றது தான் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்குள்ள நம்ம வந்து தயாராயிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸாமை நம்மளால ஈஸியா கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேங்க. இதே மாதிரி மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.